குடும்ப கட்டுப்பாட்டு முறைகள். முதலாவதாக குடும்ப கட்டுப்பாடு என்று நாங்கள் சொல்லும் போது, அதாவது அளவான ஒரு குடும்பத்தை நீங்கள் திட்டமிடுவதற்கு உதவி புரிகின்ற சாதனங்களே இந்த குடும்ப கட்டுப்பாடு சாதனங்களாக அமைகின்றது. எனவே நீங்கள் உங்கள் குடும்பத்தை உரிய முறையில் திட்டமிடுவதற்கு இந்த குடும்ப கட்டுப்பாடு முறைகள் உதவியாக இருக்கின்றது. இதில் பல முறைகள் இருக்கின்றன. அவற்றில் எது உங்களுக்கு ஏற்ற முறை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உரிய அறிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். எனவே இது சம்பந்தமான ஒரு சாதாரண ஒரு விழிப்புணர்ச்சியை தருவதுதான் இந்த உரையின் முக்கியமான நோக்கம். இந்த குடும்ப கட்டுப்பாடு முறைகளில் நிரந்தரமான மற்ற குடும்ப கட்டுப்பாடு முறைகள் என்று நிரந்தரமான குடும்ப கட்டுப்பாடு முறைகள், அதாவது temporary contraception and permanent contraception என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். பிறகு இந்த டெம்பரரி, அதாவது வந்து தற்காலிகமான குடும்ப கட்டுப்பாடு முறையில் வில்லைகளை பாவித்தல் அல்லது ஹோமோன் வில்லைகள், ஹோமோன் இன்ஜெக்ஷன், ஹோமோன் குச்சிகளை போட்டுக்கொள்ளுதல், மற்றும் லூப்புகள், அதாவது வந்து கர்ப்பப்பையில் செலுத்துகின்ற லூப், ஆணுறை போன்ற முறைகளை குறிப்பிடலாம். நிரந்தரமான கர்ப்ப தடை, அதாவது குடும்ப கட்டுப்பாடு முறை எனும் பொழுது, அதாவது சத்திர சிகிச்சை மூலம் டீப்பை அகற்றுதல், அதாவது எல்ஆர்டி என்று சொல்வார்கள். அதுவும் வேசெக்டமி எனப்படுகின்ற ஆண்கள் விதையில் செய்கின்ற சத்திர சிகிச்சையை குறிப்பிடலாம். அடுத்ததாக இந்த டெம்பரரி, அதாவது தற்காலிக முறைகளை பற்றி சிறு விளக்கங்களை கூட விரும்புகிறேன். இதில் பலவிதமான தப்பபிப்பிராயங்களும் காணப்படுகிறது. அதாவது வந்து எனக்குடைய உடற்பருமன் அதிகரிக்கும் என்பதிலிருந்து, அதாவது புற்றுநோய் ஏற்படலாம், அப்படி பலவிதமான you know வித்தியாசமான விஷயங்களில் தற்பபிப்பிராயங்கள் எங்களிடையே காணப்படுகிறது. அவை சம்பந்தமான உரிய அறிவை பெறுவதற்கு நீங்கள் இது சம்பந்தமான அந்த ஆர்டிகல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது அந்த குறிப்பிட்ட இடங்களில் அதை வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும் அல்லது உரிய வைத்திய நிபுணரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு வில்லை எனும் பொழுது இது வந்து இருபத்தி எட்டு வில்லைகளை கொண்டதாக காணப்படுகிறது. இதன் மூலமாக உடற்பருமன் கூடும் என்ற ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கிறது. அது பிழையான ஒன்றாக இருக்கிறது. இது எவருக்கு பொருத்தம் என்று சொன்னவென்றால், இது திருமணமாகிய தொடக்க காலங்களில் பிள்ளை பிறப்பதை ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத அளவில் அல்லது ஒரு வருடத்துக்குள்ளாக பிற்போட வேண்டும் என்றால் இது ஒரு நல்ல முறையாக இருக்கின்றது. ஏனென்றால் இதன் மூலமாக உங்களுக்கு மாதவிடாயும் ஒழுங்காக ஏற்படும், மாதவிடாய் குருதி போக்குன்ற அளவும் அளவாக இருக்கும். அதே நேரம் இதை நிப்பாட்டியுடன் உங்களுக்கு உரிய முறையில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் முக்கியமாக இருக்கின்றது. இதேவேளை இந்த அடுத்த, அதாவது உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு உங்களுக்கு கூடியதாக, அதாவது வந்து ஒரு வருடக்கணக்கில் தேவை என்று சொன்னால் அதுக்கு உரிய முறைகளும் உள்ளது. இந்த கையின் இந்த பகுதியில் வைக்கப்படுகின்ற குச்சி போன்ற ஹோமோனை உள்ளடக்கிய ஒரு குச்சி போன்ற இது வந்து ஜடேல் என்று சொல்வோம். அது வந்து மூன்று வருடங்களுக்கு உங்களுக்கு அந்த குடும்ப கட்டுப்பாடு இதை குடும்ப கட்டுப்பாடு முறையாக அது அமையும். அதே நேரம் லூப் என்னப்படுகின்ற ஐயூசிடின்னு சொல்லுவோம், குப்பை ஐயூசிடி. இந்த லூப் வந்து இப்போ கர்ப்பப்பைக்குள் செலுத்தப்பட்டால் அது பத்து வருடம் வரைக்கும் அது வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இன்ஜெக்ஷன், டிப்போ ப்ரொவிரா இன்ஜெக்ஷன் இந்த காலகட்டத்தில் எங்கள் நாட்டில் இலங்கையிலே கொஞ்சம் அதனுடைய பாவனை குறைவடைந்த போலும் அதுவும் ஒரு நல்ல முறை. அது எவருக்கு பொருத்தமாக அமையும் என்பதை அறிந்து அவர்களுக்கு செய்யும்போது அது ஒரு நல்ல முறையாக அமைகின்றது. அது எல்லோருக்கும் அது நாங்கள் பாவிக்கும் ஒரு முறையாக இல்லை. அதனால் உடம்பு கூடும், அதாவது பருமன் கூடுமா என்றால் ஒரு வருடத்துக்கு பாவிக்கும் போது சில நேரம் ஒரு கிலோ கூடும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் உடற்பருமன் கூடும் என்ற ஒரு விடயம் உள்ளது. ஆனால் அது நீங்கள் நினைப்பது போல் ஐந்து ஆறு கிலோக்களை கூட்டும் என்ற ஒரு பிரச்சனையாக இருக்க மாட்டாது என்பதுதான் இங்கே நான் குறிப்பிடுகின்ற விடயம். அதே நேரம் ஆணுறை நீங்கள் பாவிக்கக்கூடிய இது ஆணுறையில் நம்பகத்தன்மை குறைவாக இருந்தாலும் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், அதாவது வந்து பாலியல் நோய்களை இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு இந்த முறை ஒரு உதவியாக அமையும் மற்ற முறைகளோடு ஒப்பிடும்போது. ஆனால் இதன் ஃபெயிலியர், அதாவது ஃபெயிலியர் ரேட் என்று சொன்னால் இது அந்த உரிய வேலையிலிருந்து வேலை செய்யப்படாமல் குழந்தை பிரெக்னன்ட் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் அது கொஞ்சம் மற்றவர்கள் கூட என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே இது ஒரு மிகவும் நம்பகமான ஒரு முறையாக நீங்கள் அதை கருதக்கூடாது. அடுத்தது வந்து நிரந்தரமான க கர்ப்பத்தடைகள் எல்ஆர்டி மற்றும் வேசக்டி என்று சொல்கின்ற இரண்டு என்பதும் மிகவும் நம்பிக்கையானது. இதில் இது அதாவது சரியாக அது இதை இது பிழைத்து உங்களுக்கு கர்ப்பம் உருவாக என்பது சைபர் தசம் சைபர் ஒன்று என்று சொல்வார். அது மிகவும் ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பமே உள்ளது. ஆகவே உங்களுக்கு அந்த கற்ப அதாவது உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் இதற்கு நீங்கள் போவது முக்கியம். கற்ப குடும்ப கட்டுப்பாடு கர்ப்பத்தடை சாதனங்கள் சம்பந்தமான அறிவை உங்களுக்கு முக்கியமாக தருவதற்கு நான் காரணம் என்னவென்று சொன்னால், அளவான க குடும்பத்தை நீங்கள் பிளான் பண்ணி அதை செய்யாமல் உங்களுக்கு அதன் மூலமாக அளவு கடந்த பிள்ளைகளோ அல்லது உங்கள் குடும்பத்தில் கல பிள்ளைகளை உருவா உருவாக்குவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் வரலாம் என்பது என்பதோடு உங்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறக்கும்போது கர்ப்ப காலத்திலும் பல பிரச்சனைகள் வரலாம் என்பதுதான் இங்கே முக்கியம். எனவே உங்கள் குடும்பத்தை அளவாக திட்டமிட்டு உரிய சாதனங்களை உரிய அறிவுரையின் மூலம் பெற்று உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வந்து குடும்பத்தை திட்டமிடுவதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம்.